இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சாமி படத்துல மிரட்டலான வில்லனா மிரட்டின நடிகர் கோட்டா சீனிவாச ராவோட லேட்டஸ்ட் போட்டோ இப்போ வைரல் ஆகிட்டு வருது. சாமி படத்துல பெருமாள் பிச்சை அப்படின்ற வேடத்துல மிரட்டலான வில்லனா நடிச்சவர் கோட்டா சீனிவாச ராவ். தொடர்ந்து குத்து, ஜோர், ஏய், திருப்பாச்சி, பரமசிவம், கோ அப்படின்னு வில்லனா நடிச்சிருந்தாரு. தமிழ்ல வில்லனா மிரட்டின இவரை ஆல் இன் ஆல் அழகுராஜா படத்துல காமெடி வேடத்துல காட்டினாரு இயக்குனர் ராஜேஷ். இந்த படத்துல சந்தானத்துக்குடனான இவரோட காட்சிகள் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. தெலுங்குல பிரபல நடிகரான கோட்டா சீனிவாச ராவ் தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட இதுவரைக்கும் எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவரது கலை சேவைக்காக மத்திய அரசோட உரிய விருதான பத்மஸ்ரீ விருதையும் வென்றிருக்காரு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி இவர் இறந்துட்டதா தகவல் பரவி இருந்தது. இது குறித்து வீடியோ வெளியிட்ட கோட்டா சீனிவாச ராவ் தான் நலமோட இருக்கிறதாகவும் வதந்திகளை நம்ப வேண்டானோ அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில தெலுங்கு நடிகர் வேணு அப்படின்றவரு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கோட்டா சீனிவாச ராவ் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை பகிர்ந்து தன்னை அழைச்சு வாழ்த்துனதா குறிப்பிட்டிருக்காரு. இந்த போட்டோவை பார்த்த ரசிகர்கள் சாமி படத்துல கம்பீரமா பார்த்த இவரா இப்படி இருக்காரு அப்படின்னு கமெண்ட்டுகள் செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.